வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, நம்ம திருச்செந்தூர் பக்கத்தில் தூத்துக்குள்ள வந்துட்டாங்க. எல்லாம் திருச்செந்தூர் ஜனங்களாக வராங்க பாருங்க. முதல் நாள் கூட திருச்செந்தூர் பக்கத்தில் பார்த்தா ஏரல் கிராமத்துலேருந்து வந்து ஒரு ஜெயில குத்தமிச்சு அந்த வீடியோவும் போட போகிறோம் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவும் பாருங்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேற்று நைட்டே வந்துட்டார். வந்து பார்த்துட்டு இந்த வண்டி ஃபோர்டு பேஸ்ட்டாக 15 மாடலு, யாருமே தர முடியாத ரேட்டு. இன்றைக்கெல்லாம் 3 ரூபா 3.25 ரூபா விற்கிது வண்டி. அண்ணா என்கிட்ட ஒரு 1 hour budget தாங்கனாரு. அப்புறம் 70 ரூபாய் கேட்டார், 1.80 கேட்டார். என்ன என்ன பேசி எடுத்து கொடுத்தா பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். எங்கேருந்து வந்தார் இது சொல்லுவார். சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
வணக்கம், தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டம் இருவப்புரம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். அண்ணன் வீடியோ ஒரு 1.5 வருஷமாக பார்ப்போம். காரும் வாங்கணும் வாங்கணும் நிறைய இடத்துல பார்த்தோம் வச்சோம். அவங்க வந்து வியாபார நோக்கத்தில் தான் பேசுகிறாங்களே தவிர கஸ்டமர் வாங்கணும் வைக்கணும்னு அவங்களுக்குலாம் விருப்பம் கிடையாது. நிறைய இடம் அலைஞ்சி பார்த்து கடைசி அண்ணன்ட்ட போனால் கரெக்டாக ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் எடுத்து கொடுப்பாரு. நாங்கள் எதுவுமே பார்க்கல, இது எடுங்க கரெக்டாக இருக்குன்னு சொல்லி இருக்க எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா அது நல்லா இருக்குமா இது நல்லா இருக்குமான்னு கேட்டோம். இதை எடுங்க உங்கள் ஃபேமிலி யூஸ்க்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு என்ன நினச்சோமோ எதிர்பார்த்தோமோ அதை அண்ணன் சிறப்பாக செஞ்சு கொடுத்தாப்புல.
எத்தனை வருஷம் வீடியோ பாருங்க?
நான் ஒரு 1.5 வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம்.
1.5 வருஷம் பாருங்களா? ரைட் ரைட். நல்லா தானே வண்டியா?
வண்டி சூப்பராக இருக்குது. ஓட்டி பார்க்கும்போது நல்ல ஏசி எல்லாமே நல்லா பக்காவாக இருக்குது. இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்ததோட நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்கீங்க.
என்ன மாடல் நீங்கள் எடுத்தது? நீங்கள்
15 மாடல், 2015 மாடல், Single owner.
ஓனர் எத்தனை ஓனர்ண்ணா? Single owner.
ஆமாம்,
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா, நீங்கள் எங்கே தர சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் ஜெயமுருகன். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டம் இருவுப்புற கிராமத்தில் காடோடிப்பனை ஊர். அங்கேருந்து கார் பார்க்க வந்தோம். நேற்று நைட்டே வந்துட்டோம். வந்துட்டு அண்ணன்ட்ட கான்டாக்ட் பண்ணால் இருந்து வெயிட் பண்ணி போங்க அப்படின்னு சொன்னா. அப்படி வந்ததுக்கு வெயிட் பண்ணதுக்கு தெளிவான கார் தான் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
அப்போ எல்லாரும் ஊரில் நைட்டுன்னு வருவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக. பாருங்க, இவர் அண்ணன் வந்து பார்த்தாரு. அம்மா தோலும் வந்து 2-3 வண்டி பார்த்தாரு. ஏன்னா இந்த வண்டியை நான் ஒரு வாரம் வீட்டுக்கு இட்டு போயிட்டு வந்தேன், நல்லா இருக்குது வண்டி, அதனால் இதை மட்டும் எடுத்துக்கினாரு. ஆனால் வேறு வண்டிலாம் சூஸ் பண்ணார். ஆனால் நல்லா நான் ஒரே வார்த்தை சொன்ன வண்டி ஓட்டி காமிச்சு கூட சந்தோஷமாயிடுச்சு. சரவணன் சொன்ன மாரி கரெக்டாக சொல்லிட்டு எல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கின்னு வர ஃபேமிலிங்க எல்லாமே அதில் பார்த்து எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும், இன்னும் பெரிய வண்டி எடுக்கணும். எடுப்பீங்களா?
கண்டிப்பாக எடுப்போம்.
இனோவா எடுப்பீங்களா?
கண்டிப்பாக எடுப்போம். இல்லை, இது வந்து கஸ்டமர்கிட்ட நாங்கள் பேசுகிறதோட அண்ணன் தான் அதிகமாக பேசி வரக்கூடிய மக்களுக்கு மனம் மகிழ்ச்சி நிம்மதியாக போகும்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு சிறப்பாக செஞ்சு கொடுக்காப்புல. அண்ணனோட எண்ணங்களும் செயல்பாடுகளும் இன்னும் மென்மேலும் வளரணும்.
ரொம்ப அருமையாக இருக்குது. ரைட்ண்ணா ரைட்
தனி சாம்ராஜ்யத்தையும் இங்கே உருவாக்கி வச்சிருக்காப்புல.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ரொம்ப சந்தோஷம். பாருங்க, நல்லா இருக்கணும். அந்த புக் வாங்கி வாங்கி ரெண்டு ரெண்டு வாங்கி அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கணும். வந்துண்ணா பாருங்கள், தூத்துக்குடி போகுது பாருங்கள், சூப்பராக தூத்துக்குடி ஏரல் கிராமம். நிறைய வண்டி எடுத்து போகிறாங்க.
வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அடா அடா அடா, நேற்று ஷாப் வீடியோ போட்டேன் பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, நம்ம திருச்செந்தூருக்கு அடுத்து தூத்துக்குடி, அங்கேருந்து வந்து கேரளா நீங்கள் அங்கேருந்து வந்து இந்த வண்டி எடுத்துட்டாங்க பாருங்கள். அருமையான குடும்பம், உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. வந்து பார்த்துட்டு எந்த ஒரு வார்த்தையும் பேசலை. பணத்தை கட்டி நிறைய பேர் இந்த வண்டி கேட்டாங்க. இவங்களாம் அமையணுக்கு இந்த வண்டி எடுத்துட்டாங்க. உண்மையிலே அண்ணன் ரொம்ப தங்கமான குணம், அக்கா சூப்பர், உண்மையிலே அழகான புள்ள, நல்லா இருக்கணும். உண்மையாக சொல்கிற மாதிரி இது வரைக்கும் அக்கா தான் இந்த வியாபாரத்தை பண்ணி பேசி முடிச்சது. அண்ணன் ஒரு வார்த்தை கூட பேசலை, ரொம்ப ஷார்ட்டான. ஆனால் வாழ்ந்த அண்ணன் மாதிரி வாங்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்தாலும் எதுவுமே சொல்லுவார் பாருங்க. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
நான் திருச்செந்தூர்லேருந்து வரேன். ஏரல் ஊர் எனக்கு. அண்ணன் வீடியோவை ஒரு 3-4 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாமே நல்லா போடுவார். அதனால் இந்த வாட்டி பார்த்துக்கிட்டு இருந்தது இந்த சைலோ போட்டிருந்தார். ரேட்டும் குறைச்சி தருவார்னு ஒரு நம்பிக்கையில் தான் வந்தேன். எப்படியும் அதேமாரி குறைச்சி பேசி தந்தார். அண்ணன்கிட்ட ஒரு சின்ன குறை என்னென்னா, ஃபோன் எடுக்கிறதுல தான் பிரச்சனை இருக்குது. ஃபோன் எடுக்கிறது வாட்ஸ்அப்பை சுத்தமாக பார்க்க மாட்டேங்காரு. அதனால் காண்டாக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டாரு, அதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாருன்னா உண்மையிலேயே அண்ணனை தேடி நிறைய பேர் வரணும், வருவாங்க.
அது ரெடி பண்ணு.
நன்றி.
அக்கா சொல்லுங்க அக்கா, நீ எங்கே தான் சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க, என்ன ஊர்ல இருந்து வரீங்க சொல்லுங்க, எங்கே தரீங்க சொல்லுங்க.
ஐயோ, எனக்கு அந்த அளவுக்கு பேச வராது. நாங்கள் தூத்துக்குடி ஏரல்ல இருந்து வரோம். வந்தது கார் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ணன் பரவாயில்லாம பார்த்து செஞ்சு தந்திருக்காங்க. ரொம்ப நன்றி.
ரைட், சரி சரி, ஒரு ஜபம் மட்டும் பண்ணுங்க அக்கா, ஜபம் மட்டும் பண்ணுங்க, பண்ணு, ஜபம் பண்ணுங்க, ஜபம் பண்ணுங்க.
எனக்கு வராத,
இல்லை, அவங்க ஜெபம் பண்ண மாட்டாங்க.
எனக்கு பண்ண வராத.
அப்படிங்களா? பாருங்க, அவங்க இது பண்ணல. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். பாருங்க, திருச்செந்தூர் போய் பாருங்க, வண்டி சூப்பராக பாருங்க. புதுசாக ஷிஃப்ட் வந்திருக்கு, 2017 மாடலு. அது மாதிரிக்கு நிறைய பேர் வந்து TN 73 number Verna ஒன்று வந்துக்குது, 2013 மாடலு, ஒரே ஓனரு, ஃபோர்டு ஃபியஸ்டா வந்துக்குது. அதே மாதிரிக்கு ஆல்டோ ஒன்று, சாண்ட்ரோ ஒன்று வந்துக்குது. புது நியூ அப்டேட்லாம் வந்துக்குது. 2017 மாடலு QE 100 QUV, நல்லாயிருக்கும் வண்டி இது கூட. எல்லன்ட்ரா ஒன்று வந்து பாருங்கள், 2017 18 ரிஜிஸ்டர், சூப்பராக டீசல் வண்டி. அவர் கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 3.25 ரூபாய்க்கு ஏறாரு. முன்ன பின்ன பேசிக்கலாம் வாங்க. சூப்பராக வண்டி. அதேமாதிரி டீசல் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கெட்ஸு வந்தது, டீசல் வண்டி. இது SS4 diesel வண்டி, கெட்ஸு, ஹுண்டாய் கெட்ஸு, 2009 மாடலு, FC insurance எல்லாம் கலந்து வண்டி, சூப்பராக வண்டி.
கஸ்டமர் 1,40,000 கேட்குறாங்க, பேசிக்கலாம் என்ன பின்ன. அதே மாதிரி இனோவா கூட வந்து 2013 மாடலு, தனியாக போடுற வீடியோ வந்து பாருங்க வாங்க சார். ஏன்னா ஷாப் வீடியோ சோல்டு வீடியோ போட போகிறேன், அதை மேட்ச் பண்ணி தரேன். நிறைய வண்டிங்க வந்துக்குது. இன்னும் பாருங்கள், அப்படியே கடல் கடல் மாதிரி போய் வண்டிங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா ஒன்று வந்துக்குதுங்க, 2013 மாடலு. இந்த வெர்னா காமிச்சேன்ல, ஸ்விஃப்ட் டிசைரு, சஃபாரி. அதேமாதிரி i20 வந்து பாருங்கள், வேகனரு. சார் டவேரா என்ன கேட்டால் சொல்லு சார், வா சார் சட்டுன்னு நல்லா இருக்கு சார். டவேரா 2005 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2,25,000 கேட்குறாங்க. தாராளமாக 10 பேர் போகிற வண்டி. 4 டயர் புது டயர். டவேரா 2006 7 லிஸ்ட்டு 2.25 கேட்குறாங்க. பேசிக்கலாம் வாங்க. சீட் கவர்லாம் பாருங்கள், சூப்பராக பாருங்கள். ஏசி ரூப் ஏசிலாம் இது வண்டியில். எங்கள் வீடியோ போட முடியலனால. பணம் sir Ranipet low budget sir பேச பாருங்கள். அட்டகாசமாக i10 பாருங்கள், செமையான வண்டி, 12 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லா கரண்ட் இருந்துச்சு. அண்ணன் பார்த்தா நகிரி ஒரு பஸ்ஸு டிரைவரு, பார்த்து அழகாக எடுத்துட்டாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தால் திரும்ப சொல்ல எங்கேருந்து வர சொல்லலாம்.
அண்ணா நகிரி பக்கத்தில் சூரிகாபுரம்ண்ணா, அங்கேருந்து வரோம். நான் ரொம்ப நாளாக யூடியூப்பில் பார்க்குறேன் உங்களை, பார்த்ததுனால பிடிச்சி இங்கே வந்தோண்ணா.
சரி சரி. எப்படின்னா பஸ் ஓட்டிக்கினே பார்த்துருந்தியா?
இல்லை இல்லை, வீட்டில் இருக்கும்போது பார்த்தேன்.
வீட்டில் பார்த்துட்டா? சரி ரைட். சொல்லு சொல்லு சொல்லு.
మాది సూరికాపురం, నగిరి పక్కన సూరికాపురం.
வாக்கா அப்படியா
ఆ నుండి వచ్చినాము. ఏదో మా బాగా చేసి ఇచ్చినాడు.
அண்ணி வரலாமா? என்ன சொல்லுவார் பேர்? எல்லா வார்த்தை என்ன சொல்லுவீங்க? தெலுங்குல என்ன சொல்லுவீங்க? எல்லாரும் உங்கள் கடைக்கு வரது என்ன சொல்லுவீங்க?
అందరూ ఈడొచ్చి ధైర్యంగా వచ్చి తీసుకొని పోవచ్చు, నమ్మి రావచ్చు,
நம்பிர வச்சார் எல்லாரும். என்ன நம்பிர வச்சாரா? எங்கள் அண்ணன் நம்பி வரலாமா?
నమ్మి வரலாம்.
வா, தெலுங்கு தெரியல, கொஞ்சம் கற்றுக்கணும் நினச்சோம். நல்லா இருக்கணும், நல்ல தங்கமான கோணம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். போங்க போங்க. கை ஆட்டுக்கா, கையை ஆட்டுக்காங்க வேகமா, அப்படி ஆட்டுக்கா, நல்லா ஆட்டுக்கா வேகமா. பத்திரம் பத்திரம் பத்திரம். போயிட்டு ஃபோன் பண்ணுங்க, லெட்டர் போடுங்க.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக வெர்னா பாருங்க, சூப்பரான வண்டி பாருங்க. 2008 மாடலு, 27 வரை பேப்பர் கரண்ட் இருந்துச்சு. செங்கல்பட்டு மாவட்டம் பக்கத்தில் என்ன ஊருங்க? காவூரா? அங்கேருந்து வந்து பார்த்து பேசி எடுத்துட்டாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தாரு எத்தனை மணி சொல்லுவார். இவங்களுக்கு 3 பசங்க, அதில் சின்ன பொண்ணு வந்து என் வீடு ரெகுலராக பார்ப்பாங்களாம். அந்த அம்மா பேர் தான் பூ அரிசி. எங்கே தான் நல்லா இருக்கணும். என் வீடியோ அவ்வளோ ரசித்து பார்ப்பாங்களாம். பேர் பூ அரிசி, பூ அரிசி, பூ அரிசி. தாடா சொல்லு, எங்கே தர சொல்லுமா, எங்கே தர சொல்லு, என்ன ஊருக்கு பாருங்க சொல்லு.
நான் சேம்பேட்லேருந்து வரேண்ணா.
எப்படி வண்டியா?
வண்டி நல்லா இருக்குது.
ரைட்டுண்ணா. இப்போ எத்தனை எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? எத்தனை இப்போ எங்கே போகிறீங்க?
நைட்டு கோயிலுக்கு போகிறோம்.
கோயிலுக்கு போகிறீங்களா? பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். செங்கல்பட்டு போது பாருங்க வண்டி சூப்பரான வண்டி. செங்கல்பட்டு போது வரணும்.
வரணும்
பார்த்தா பார்த்தா புஷ்ட புஷ்ட. அடுத்து பாரு, பிகோ பாருங்க, சூப்பரான பிகோ, சூப்பரான அருமையான நச்சுன்னு பாருங்க. நான் ஆன் பிரேக் கிடையா, இப்படியே திருப்பிக்கோ, அப்படியே ரிவர்ஸ் ரிவர்ஸ் வா. ரைட், நான் சூப்பரான வண்டி பாருங்க, சேலம் போது பாருங்க. வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க, ஓமனி பாருங்க. வீடியோ போட்டிருந்தேன், அண்ணன் திருவாரூர்லேருந்து பார்த்து பேசி எடுத்துட்டா பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேல் வளரணும். எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிட்டாரு. அந்த ஒரு 3000 ரூபாய் இல்லை, எவ்வளோ போராட்டம்பா எடுத்துட்டு. இந்தா எங்கே தர சொல்லுங்கள்.
வணக்கண்ணா, நான் திருவாரூர்லேருந்து வரேன். அண்ணன்ட்ட வண்டி பார்த்துருந்தேன், நல்லா இருந்தது, பிடிச்சிருந்துச்சி, அதனால தான் வந்தேன். நான் நினச்ச மாதிரி எனக்கு வண்டி இருக்குது, நினச்ச ரேட்டும் கிடச்சிருக்கு, நல்லாயிருக்கு. எல்லோரும் வந்து நம்பி வாங்க, நல்லாயிருக்கு வண்டிலாம்.
ரைட், ஓகே சொல்லலாம். எங்கே தர சொல்லலாம்.
திருவாரூர்லேருந்து வரோம். நல்லாயிருக்கு வண்டி, நல்லாயிருக்கு. அண்ணன்ட்ட லோ பட்ஜெட் சார் அண்ணன் நல்லா வச்சுருக்காப்புல. ரேட்டும் கம்மி தான், வந்து வாங்கிங்க.
ஆனால் 2000 ஒன்றும் கொடுக்கவே இல்லை. என்ன பண்ணுறது, கஷ்டமாக இருக்கு பாவம். கமிஷன் கூட இல்லைன்னாரு. சரி வந்து அப்புறம் அனுப்புவோம் நான் சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டேன். நல்லா இருக்கட்டும் விடுங்க, நல்லா வாழ்ந்தவர் தான். நீ பாருங்கள், நல்லா இருக்கட்டும். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக 16 ரிட்ஸு பாருங்கள், லட்டு மேத்துட்டாரு பாருங்கள். நிறையா பேர் இந்த வண்டி கேட்டாங்க, ஆனால் அந்த பணத்தோடு வந்தார். 2016 மாடல், 2 ஓனரு, அருமையான வண்டி பாருங்கள்.
அண்ணன் பார்த்தீங்கன்னா கும்மிடி பூண்டி கிட்டத்தட்ட என் வீடியோ 2 வருஷம் பார்க்குறாராம். எத்தா அண்ணன் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து எடுத்துட்டா இருப்பாருங்க. அந்த அம்மா வேறு வீடியோவில் வந்து பார்ப்போம் ரொம்ப நாள். அந்த அம்மா பேர் தான் கூப்பிட்டு பேர் அனிதா.
அனிதா.
அந்த அம்மா இப்போ கூட வீடியோ காலில் பேசினாங்க. நல்லா இருக்கணும், மேன்மேலும் வளரணும். உண்மையாக சொல்கிற மாதிரி இருக்குது. லோன் ஆப்ஷனே ஃபுல் லோன் தரேன்னாங்க. வேணா, நான் எனக்கு கேஷ் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு லோனை கேன்சல் பண்ணிட்டு கேஷ் எடுத்துன்னு கட்டி எடுத்துட்டாருங்க. எங்கேருந்து வந்தார், எத்தனை வந்து சொல்ல போகிறோம். சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து முந்தா நேற்று வந்து வண்டி பார்த்தோம். நான் எடுக்கிறது கம்மி பட்ஜெட்லாம் எடுக்கலாம்னு பார்த்தோம். ஆனால் அண்ணன் சொன்னார், எடுக்கிறது எடுக்கிறீங்க, நல்ல வண்டி எடுத்து மாடல் நல்லா இருந்தால் 4 வருஷம் 5 வருஷம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லி அதை பார்த்துட்டு காசு செட் ஆகலை, அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போனோம். போயிட்டு லோன் போடலான்னு பார்த்தா திருப்பி லோன் கட்டுறது கஷ்டமாக இருக்கும். சரி அண்ணன் சொன்னார், சரி முடிஞ்ச வரைக்கும் காசு ரெடி பண்ணிட்டு இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தோம். நல்லா இருக்கு, எல்லாம் வரலாம். அன்னைக்கு வந்தால் எல்லாம் பக்கா முடியும்.
நேற்று எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க? நேற்று
நேற்று ஈவினிங் கிளம்பணும்.
வந்து தூங்கினு நேரா வேலூர் போயிட்டீங்களா?
ஈவினிங் போய்ட்டோம்.
அங்கே போய்ட்டு வேலூர் போய் ரூம் போட்டு தங்கிட்டு காலையிலேருந்து வந்தாங்க. டெலிவரி எடுத்துட்டா பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலும் வளரணும். ஏன் சொல்லிட்டாங்களா, இப்போ வந்து ஒரு 50 ரூபா 1 ரூபாக்குள்ளே எடுக்குன்னு வச்சுங்க, ஒரு வருஷம் 2 வருஷம். இப்போ ஒரு 16 மாடலு தைரியமாக ஒரு 5 வருஷம் 6 வருஷம் தைரியமாக ஓட்டலாம். சொல்கிறேன், நல்லா வண்டி எடுத்துங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். பாருங்கள், திருவாரூர் போது பாருங்கள், சூப்பரான வண்டி, அருமையாக போகிற வண்டி.